வணக்கம். இன்றைக்கி சத்தான தினை மாவை வச்சு லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். 1 கப்பு தினை மாவு சேர்த்திக்கலாம். மாவை நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவு அரை கப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். மாவு அடி பிடிக்காமல் அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி விட்டுடலாம். இப்போது அந்த மாவை எடுத்து அது கூட 1 கப்பு வெள்ளைப்பாகு சேர்த்திக்கலாம். 1 கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றி ஏலக்காய் போட்டு பாகு பதத்துக்கு காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக தினை மாவு வறுத்து வச்சுருக்கிற தினை மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கலக்கி விட்டுக்கலாம். 1 கப்பு பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கிளறி விட்டுக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலக்கிக்கலாம். இப்போது கலக்கி வச்ச மாவை உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். எல்லா மாவையும் சின்ன சின்ன லட்டுகளாக உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சத்தான உடம்புக்கு ஆரோக்கியமான Thinai laddu ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.
For watching, like and subscribe.